om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். திருச்செந்தூர் murugan மீது உனக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும் இதை மேற்கொண்டு கேளு, இல்லைனா இந்த நொடியே கூட இதை விட்டுட்டு போ. நிச்சயமா என்னை நம்புகிற உன் வேண்டுதல்கள் உன் வாழ்வில் அழகாக அரங்கேறும். நீ என்கிட்ட கேட்டு கண்ணீர் விட்டு கவலைப்பட்ட விஷயத்தை தான் உனக்கு சரி செய்யறதுக்காக உன்னை தேடி வந்தேன். உன் கண்ணீரை தொடச்சிட்டு தீபம் ஏத்துனியே அந்த ஒளியில என்னுடைய முகத்தை பார். நம்பிக்கையோட இருந்தா இனிமேலும் நான் காலம் தாழ்த்த மாட்டேன் என் செல்வமே. சீக்கிரமே உனக்கான வெற்றி செய்தியை நீ செவிகுளிர கேட்க தான் போற. நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு அதை உன்கிட்ட வெற்றி செய்தியா சேர்க்கணுங்கிறதுக்காக தான் உன் வீட்டு வாசல்ல வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னதான் உண்மையா இருந்தும் கூட உன் வாழ்க்கை துணை உன்னை சரியா புரிஞ்சுக்காம அலட்சியப்படுத்துறாங்களே, உன்னை அவமரியாதை செய்யறாங்களே, உன்னை மதிக்க மாற்றாங்களே நினைச்சு வருந்தாத. கவலையை தூக்கி போடு. அதிகாலையில எழுந்து ஒரு மண்ணால் செஞ்சப்பட்ட அகல் விளக்கை ஏத்தி என்னை வழிபட்டுக்கிட்டே வா. சரியா இருபத்தோரு நாட்கள்ல உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் உன் அப்பன் murugan நான் சரி செய்றேன். தினமும் இரவு தூங்க போகும்போது நிம்மதியா தூங்குறதை விட்டுட்டு தனியாக நீ கண்ணீர் சிந்துவது எனக்கு தெரியும். உன்னுடைய இந்த கண்ணீருக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியும். நீ கண்ணீர் விடுறதையும் கஷ்டப்படுறதையும் பார்க்கும்போது என் மனம் வாடுகிறது என் செல்வமே. அதனாலதான் உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாத்துறதுக்காக உன்னை தேடி வந்தேன். இந்த முருகப்பெருமான் என்னுடைய வார்த்தைகளை முழுசா நம்பு. உன் வாழ்க்கையை முழுவதுமாக என்கிட்ட ஒப்படைச்சிடு. உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும். இனி ஒரு நொடி கூட நான் உன்னை விட்டு விலக போறதில்ல. என்னையே கதின்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தருவேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு என்னை நம்பு. இந்த உலகத்துல என்னை தவிர வேறு யாருமே உனக்கு நல்லதை செய்ய முடியாது என் செல்வமே. உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டவே நான் மட்டும்தான். உன்னை இந்த கந்தபிரான் என் இதயத்தில் வச்சிருக்கேன். உன் வாழ்க்கையில இனி நீ எல்லா சந்தோஷங்களையும் பார்ப்பதற்கு உனக்கு அருள் செய்வேன். எப்போதுமே நீ சிரிச்ச முகமா சந்தோஷமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா நீ நடந்ததையே நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. முதல்ல நடந்ததை நினைச்சு கவலைப்படுறத நிறுத்து. இனி நடக்க போறது எல்லாமே உனக்கு நல்லதாகவே இருக்கும். உன்னை மனம் நோகச் செய்தவர்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ அடுத்த அடி எடுத்து வச்சு முன்னேறிப்போ. இந்த முருகப்பெருமான் நான் உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது என் செல்வமே.
நீ இப்படி சோர்ந்து போய் இருக்கிறதையும் உன் முகம் வாடி போய் இருக்கிறதையும் உன் மனசு கவலையில இருக்கிறதையும் என்னால பார்க்க முடியல. அதனாலதான் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி நீ நினைச்ச விஷயங்களையெல்லாம் நடத்தி தர்றதுக்காக நானே உன்னை நோக்கி வந்துட்டேன். இப்போ நீ முதல்ல தைரியமாக எழுந்து உனக்கான வேலைகளை செய்ய தொடங்கு. இந்த வருஷம் உனக்கான வெற்றிக்கான வருஷமாக இருக்கும். நீ நினைச்ச எல்லா காரியங்களிலும் நீ முழுமையாக வெற்றி அடைவாய் என் செல்வமே. நீ எப்போது மகிழ்ச்சியாக இருக்கணும்னா என்னை நோக்கி ஓடிவா. உன் கண்ணு முன்னால நான் வந்து உனக்கான வாழ்க்கையை நீ நினைச்சது போல அமைச்சு தருவேன். எந்த விஷயம் நடக்கணும்னு நினைச்சியோ அதை உன் விருப்பம் போல நிறைவேற்றி தருவேன். இனி எல்லாமும் எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க. நான் கொடுக்க போறதை வச்சு நிம்மதியாக வாழ தயாராகு. நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் இப்போது வெற்றிகரமாக கைகூடி வரும். உன் வாழ்க்கையே சுபிட்சமாக மாறும். நீயும் நலமோடும் வளமோடும் வாழ போற. உன்னை சந்தோஷமா வாழ வைக்க உன் அப்பன் murugan இருக்கிறேங்கிறத மறக்காத. காலத்தையும் மாத்துவேன், உன் கண்ணீரையும் நான் தொடப்பேன். என்னை நோக்கி ஓடிவா. உன் வாழ்க்கையில நான் நிச்சயமாக வெளிச்சம் தருவேன்னு நம்பிக்கையோட இருக்கப்பார் என் செல்வமே. உன் கஷ்டமும் கவலைகளும் எல்லாமே மறைந்து போய் உனக்கான வெற்றியும் இன்பமும் உன்னை தேடி வரப்போது. என்னை வழிபட்ட உன்னை நான் நிச்சயமாக வழி நடத்துவேன். உனக்கான நல்வாழ்க்கையும் நல்விடியலையும் நான் உருவாக்க தான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ என் அருளும் ஆசீர்வாதமும் சேர்ந்து உனக்கு துணையாக இருந்து எல்லா செல்வங்களையும் உன் வாழ்க்கையில அள்ளித்தரப்போகுது. உன் மனசு மகிழ்ச்சியில் திகைக்கும்படியும் திளைக்கும்படியுமே கூட உனக்கான நல்லதை நான் செய்வேன். நம்பிக்கையோட இதை முழுவதுமாக கேட்டு முடியேன் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில நீ நல்லா இருப்ப. என்னை வணங்கியவர் ஆண்டியாக இருந்தாலும் சரி, அல்லது கொடூர ஏழையாக இருந்தாலும் சரி, அவங்கள ராஜாவா அரசனா ஆக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் நம்பிக்கையோட முருகா முருகான்னு சொன்னாலே போதும். என் கரம் கொண்டு உன்னை இறுக பற்றி உன்னை வெற்றியின் பாதையில நான் வழி நடத்துவேன். நீ பயப்படாமல் அடி எடுத்துவை. என் ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கு இருக்கும். உன் தேவைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். சரியான நேரத்தில் சரியானபடியே நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தையும் சரியாக முடிச்சு கொடுப்பேன் என் செல்வமே. இனி எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. என்னுடைய பிள்ளைகளை என் மனசுல நான் சுமந்துகிட்டு இருக்கேன். அந்த விதத்தில் தான் உன்னையும் நான் சுமக்கிறேன். உன்னை காப்பாற்றுவதும் கை தூக்கி விடுவதும் தான் எனது முதல் முழு காரியமாக இருக்கு. நீ மனசுல நிறைவோடும் தெளிவோடும் இரு. நீ தெளிவோட எந்த காரியத்தை செஞ்சாலும் அது மனநிறைவாக உனக்கு நடந்து முடியும். உன்னுடைய கவலையான முகமும் கஷ்டத்தை நினைச்சு வருத்தப்படும் உன் மனசும் எனக்கு நல்லா புரிஞ்சதாலதான் உன் தின்பங்களை தீர்ப்பதற்காக ஓடி வந்திருக்கேன். நீ மனசை தெளிவா வச்சுக்கிட்டினா மட்டும்தான் உன்னால முடிவுகளை சரியாக எடுக்க முடியும்.
வாழ்க்கையில சில நேரம் பிரச்சனைகள் வரும், சில நேரம் சலிப்பா இருக்கும். ஆனா அந்த சலிப்பு தான் உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றும், உனக்கு பக்குவத்தை கொடுக்கும்ன்றத நீ புரிஞ்சுக்கோ. தேவையில்லாத கற்பனை விஷயங்களை எல்லாம் யோசிச்சு நீயாகவே மகிழ்ச்சியை இழந்து வருந்தாதே. நீ மனசு வச்சா மட்டும்தான் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இன்னும் நீ நல்ல நிலைமைக்கு வருவ. சின்ன வயசுல உன் வாழ்க்கையில நடந்த விரும்பத்தகாத விஷயங்களையும் வேண்டாத விஷயங்களையும் மறந்துவிடு. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையை அழகாய் மாறுவதற்கு நான் வழிகாட்டுவேன் என் செல்வமே. நீ நேசிச்ச எதுவுமே உனக்கு கிடைக்கல. நீ நம்பினவங்க யாருமே உனக்கு உண்மையாக இல்லை. இப்போதாவது பாடத்தை கத்துக்கோ. உன் வாழ்க்கையில உனக்கு சரியான துணை நீ மட்டும்தான். எப்போதும் உனக்கு நீயே நிரந்தர துணையாக இருப்பாய் என உன்னை நம்பு. உன்னுடைய தன்னம்பிக்கையை அதிகரிச்சுக்கோ. தூக்கத்தை தொலைத்து துன்பங்களையே நினைச்சுக்கிட்டு இருந்த உனக்கு துணையாக இப்போ நான் வந்துட்டேன். நீ உயிராக நினைச்ச உறவுகள் எல்லாம் உன்னை ஏமாற்றி போயிட்டாங்களே நினைச்சு வருத்தப்படாம அவங்களையும் அவர்கள் செயல்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு போனது போகட்டும், இப்போ என் வாழ்க்கையை அழகா மாறும்னு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை சுமக்க தயாராகு. இது நிச்சயம் சுகமான சுமையாக இருக்கும். நீ பாரம் தாங்காமல் சுமை தாங்காமல் தடுமாறின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நீ வெற்றியை சுமக்கப் போகிறாய். உன்னை ஏமாத்துறவங்களும் உனக்கு நம்பிக்கை துரோகங்களை செஞ்சவங்களும் ஒருபோதும் நிம்மதியாக வாழ நான் விட்டுட மாட்டேன். அவர்களுக்கான பதிலை நிச்சயமாய் நான் கொடுப்பேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன்னு என்ன நம்பு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் இன்று இரவோடு இரவாக நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் நாளையிலிருந்து நல்லபடியா நடத்தி முடிக்கிறேன். இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டமானது எதுன்னு தெரியுமா? உயிரும் உடலுமாக இருக்கக்கூடிய மனித உறவுகள் தான். ஏன்னா நீ நல்லவங்கன்னு நினைக்கிற சொந்தக்காரவங்க உன்னை அலட்சியப்படுத்தி உன்னை மனம் நோ அப்படி கொடூரங்கள் நடக்கும் போதும் கொடுமையான விஷயங்கள் நடக்கும் போதும் அதை தாங்கக்கூடிய சக்தியை இந்த அப்பன் murugan உனக்கு கொடுப்பேன். நீ எப்போதும் தைரியமாறு. யார் உன்னை நிராகரித்தாலும் என் அப்பன் murugan என்னை ஆதரிப்பான் என தைரியமாக இருக்கப்பார் என் செல்வமே. நீ செஞ்ச எல்லா முயற்சிகளிலும் இப்போது காரிய சித்தி ஆகப்போகுது. அதாவது நீ எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் முடிவாக உன்னை வெற்றி பெற வைக்க போறேன். எந்த முயற்சியிலிருந்தும் நீ பின்வாங்காமல் இரு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். இறைவன் ஒருவன்தான், அவன் என் murugan மட்டும்தான் என்ற எண்ணம் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். நீ மகிழ்ச்சி அடையும்படி உன் வாழ்க்கையில அதிசயங்களை நிகழ்த்துறேன். ரொம்ப நாளா நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒண்ணு உன் கைகள்ல வந்து சேரும். நீ எதிர்பார்க்காத வகையில உனக்கு பண வரவு உண்டாகும். எல்லா கஷ்டங்களையும் உனக்கு முடிச்சு வச்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறேன். உன் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு நீ மௌனமாக இரு. உன் வேண்டுதல் ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே.
உன்னை அள வச்சு பார்த்தவங்களுக்கெல்லாம் அமைதியாக உன் வாழ்க்கையின் மூலமாக நான் பதில் சொல்ல போறேன். உனக்கு பின்னால நான் இருக்கிறேன்னு தெரியாம யாரெல்லாம் மறுபடியும் மறுபடியும் தப்பும் தவறுமா செஞ்சு உன்னை கஷ்டப்படுத்துனாங்களோ இப்போது அவர்கள் கண்ணீர் சிந்த போறாங்க. ஆனா உனக்குள்ளேயே இருக்கக்கூடிய நான் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடமாட்டேன். இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நிச்சயமாக உயர்வடைய செய்வேன். நான் உன் கூடவே இருப்பதை உணர்ந்து கொண்டு நீ மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. இப்போ நீ என்னவா இருக்கிறியோ, எந்த நிலைமையில இருக்கிறியோ அதை ஏற்றுக்கொண்டு திருப்தியாக வாழ ஆரம்பிச்சீனா, இந்த வாழ்க்கையின் மூலமாகவே உன் விருப்பங்களை நிறைவேற்ற முயற்சி செஞ்சீனா, மன திருப்தியும் மன நிறைவும் உனக்கான காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கும். உன் வேதனைகளை போக்கி உனக்கான தனிமையை தீர்த்து உனக்கான வெற்றியையும் மனமகிழ்ச்சியையும் நான் தரப்போறேன். இனி எல்லாமே நீ நினைச்சது போல நல்லதாக நடந்து முடியும். தாழ்வு மனப்பான்மையையும் தயக்கத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தன்னம்பிக்கையோட இரு. இந்த murugan உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன். om muruga போற்றி போற்றி போற்றி.